அல்லாவிடத்திலிருந்து தான் வந்தது மிக முக்கியமான விஷயம் அல்லாஹுடத்திலிருந்து தான் உருவானது ஆன் உருவானது அல்லாஹுடத்தில்தான் மீண்டும் இந்த குர்ஆன் திரும்பி செல்லும் குர்ஆன் அல்லாவிடம் அல்லாவிடம் இருந்துதான் திரும்பி செல்லும் அங்கு இடைத்தரகர் கிடையாது அல்லாவிடம் இருந்து நேரடியாக குர்ஆன் வந்தது இறக்கப்பட்டது அல்லாவுடைய கலாம் எப்படி திரும்பி செல்லும் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழிகிவ செல்லும் அவர்கள் கூறுகிறார்கள் இப்னு மஸ்ஊத் போன்ற மிகப்பெரிய அறிஞர்கள் எல்லாம் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள் தாரமி போன்ற கர்ணங்களின் sahihaட அறிவிப்பாக பதிவு செய்யப்படுகிறது لا يوسفى ين ஒரு இரவில் குர்ஆன் உயர்த்தப்படும் அல்லாஹ் அக்பர் கொஞ்சம் கேளுங்க அந்த தாதிர் ஒரு இரவில் குர்ஆன் உயர்த்தப்படும் فلا يترك ايه ஏட்டில் எந்த வசனமும் இருக்காது ولا في قلب احد الا யாருடைய கல்விலும் குர்ஆன் இருக்காது எல்லாம் உயர்த்தப்பட்டு விடும் அப்ப உலகம் அழிவதற்கு முன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனுடைய எழுத்துக்களையும் உள்ளத்தில் பதியப்பட்ட அந்த வார்த்தைகளையும் அல்லாஹ் உயர்த்தி விடுவார் இது மறுமை வருவதற்கு முன்னால் நடக்க போகின்ற உண்மை என்னாகும் எழுத்துக்களும் மறைந்து உள்ளத்தில் பதியப்பட்ட சப்தமும் பறிந்து விடும் இப்ப இங்க என்ன உதாரணம் என்ன ஆதாரம் கிடைக்கிறது இதிலிருந்து முஸ்ஹாப்பில் இருந்தும் உயர்த்தப்படும் என்றால் அந்த முஸ்ஹாப்பில் பதிவு செய்யப்பட்ட எழுத்தும் யாருடையதான் அல்லாஹுடையதுதான் அது உள்ளத்திலே பதியப்பட்ட சத்தமும் யாருடையதுதான் அல்லாஹுடையது தான் அப்போ இந்த இரண்டையும் அல்லாஹ் அபுல் ஆலமீன் மறுமை வருவதற்கு முன்னால் இந்த பூமியில் எந்த முஃமின்களும் வாழாத பொழுது அல்லாஹ் அபுல் ஆலமீன் உயர்த்திடுவான் சொன்னார்கள் அப்படி என்றால் குர்ஆன் உயர்த்தப்படுவதற்கு முன்னால் குர்ஆனை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் சஹாபாக்கள் பயந்தார்கள் இந்த வசனத்தை கேட்டதற்கு பிறகு குர்ஆன் உயர்த்தப்படுமா என்று அஞ்சினார்கள் நமக்கு முக்கியத்துவம் அந்த உணர்வு அல்லாவுடைய பேச்சு என்ற ஆசை அல்லாஹுடைய வசனம் என்ற தாக்கம் அல்லாஹுடைய பேச்சுகள் என்ற ஒரு கம்பீரம் எமக்கு குரானு என்றும் தெரியவில்லை குரானை ஏதோ ஒரு மந்திர புத்தகமாகத்தான் இன்றும் நாம் பார்த்து வருகிறோம் வரக்கத்திற்கு சூரத்துள் வாக்குயா கபுருடைய வேதனைக்கு சூரத்துல் முழுக்கு என்று ஒரு மந்திர புத்தகமாகத்தான் குரானை இன்றும் நாம் பார்த்து வருகிறோமே தவிர குர்ஆன் எதற்கு இறக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றினோமா என்றால் கிடையாது எதற்கு எதற்கு குரான் குரான் இருக்கப்பட்டது ஓதுவதற்கா ஆம் ஓதுவதற்கு எப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து ஓதுவதற்கு பாருங்கள் மனதில் கை வைச்சு பாருங்கள் குர் நான் திறந்து படித்திருக்கிறேன் குர்ஆன் அல்லாஹ் அபுல் ஆலமின் என்னிடத்திலே என்ன பேசுகிறான் என்பதை நான் அறிவதற்காக என்று யாராவது குரான ஓதிருக்கோமா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர குர்ஆனை ஓதுவோம் என்ன சொல்கிறது என்று புரியாது இமாம் குர்ஆனை ஓதுவார் என்ன சொல்கிறது என்று புரியாது சூரத்துல் கூட இன்றளவும் அர்த்தம் தெரியாத மூமின்கள் இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சுரத்தில் எஹ்லாசுடைய பொருள் தெரியாது சுரத்தில் பலக்குடைய பொருள் தெரியாது சுரத்து நாசுடைய பொருள் தெரியாது எதுவும் தெரியாது ஆனால் அவன் தன் இணைத்துக் கொள்வான் மிகப்பெரிய முவாஹிதாக அல்லாஹ் ரபுல் ஆலமின் தன்னிடத்தில் என்ன பேசுகிறான் என்று கூட அறியாதவன் மூமினாக இருப்பானா அவன் மாற்று மதத்தார்களுக்கு குரானை கொடுப்பான் இதை படித்து நீங்கள் நேர்வழி பெறுங்கள் என்று அவன் ஒருபோதும் அந்த குரானை படித்து நேர்வழி பெற்றிருக்க மாட்டான் நடக்கிறதா இல்லையா

உலகத்தில் உலக ஆதாயங்களை தரக்கூடிய எத்துணை புத்தகங்களை ஒரு நாளில் படித்து முடிக்க வேண்டும் என்றாலும் படித்து முடிப்பதற்கு சமூகத்தில் பலர் அதை செய்து ஒப்பிக்க வேண்டும் என்றாலும் ஒப்பிப்பதற்கு நாம் தயார் எம்முடைய பிள்ளைகளை இந்த உலக ஆதாயங்களை தேடக்கூடிய கல்விகளை மனநம் செய்து உள்ளத்தில் ஏற்றும் வரை பின்னிலிருந்து அவர்களோடு போராடுகிறோம் சண்டை செய்கிறோம் அவர்கள் விழித்திருந்தாவது அதை படித்து மனநம் செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்கிறோம் ஆனால் குரானுக்கு இந்த முக்கிய பிள்ளைகளுக்கு கொடுக்க சொல்லுவா கிடையாது குரான் வகுப்புகளுக்கு செல்வதில் இருந்து பெற்றோர்களே தடுத்து விடுவார்கள் ஏன் இதைவிட அவர்களுக்கு இந்த காலத்தில் எது முக்கியம் நடக்கிறதா இல்லையா இதைவிட இந்த காலத்தில் எது முக்கியம் துன்யாவுடைய கல்வி முக்கியம் துன்யாவிலே மனிதன் எழுதிய எழுத்துக்கள் முக்கியம் அல்லாஹுடைய கலாம் அவர்களுக்கு முக்கியமாக தெரிவதில்லை குரானை ஓதுவதில் இருந்து இன்பமை இன்பமை துறந்தவர்கள் எத்துணை பேர் ஒரு பக்கத்தை ஓதி முடிப்பதற்கு முன்னால் அவருடைய உள்ளம் அப்படியே நெருக்கி வரும் என்னடா இது இவ்வளவு தூரம் போகுதுன்னு சொல்லி இருக்குதா இல்லையா இவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் குபுர் நயவஞ்சக தன்மைகளால் பிணைக்கப்பட்ட உள்ளம் யாருடைய உள்ளத்திற்கு குரானை ஓதும் பொழுது இன்பம் தெரியவில்லையோ அவர்கள் முடிவெடுத்து விடலாம் அவர்களுடைய கல்வை பூட்டி விட்டான் அவர்களுடைய கல் சீரடப்பட்டு விட்டது அல்லாஹுவால் இவருடைய கல்வை திறக்க வேண்டும் என்றாலும் குரான் இவருடைய கல்வை திறந்து ஈமானின் சுவையை கொடுக்க வேண்டும் என்றாலும் குரான் குர்ஆனிலிருந்து தூரமாவவன் இருந்து தூரமாவன் யாரிலிருந்து ஏன் குர்ஆனை அல்லாவிடமிருந்து பிரிந்து பார்க்க முடியாது அல்லாஹுவை புறக்கணிப்பவன் தான் குர்ஆனை புறக்கணிப்பான் அல்லாஹிற்கு எந்த முக்கியத்துவம் ஒரு மும் ஒரு மும்மின் கொடுக்க வேண்டுமோ அந்த முக்கியத்துவத்தை அல்லாஹ்வுடைய கலாமுக்கு கொடுக்காதவன் அல்லாஹுவை புறக்கணித்தவன் அல்லாஹை புறக்கணித்தவன் குர்ஆனை புறக்கணிப்பான் குர்ஆனை புறக்கணிப்பவன் அல்லாஹுவை புறக்கணிப்பான் அவ்வளவுதான் ஏன் ரெண்டுமே இரண்டு அல்லாஹ் அல்லாஹும் குர்ஆனும் வெவ்வேறு கிடையாது அல்லாவுடைய சிஃபத்து தான் குர்ஆன் குர்ஆனை ஓதுவதை புறக்கணித்தார்கள் குர்ஆனை மனதம் செய்வதை புறக்கணித்தார்கள் துணி மனதம் செய்கிறோம் அதுவெல்லாம் ஹாஃபிதுகளுக்கு உள்ள பொறுப்பு ஏதோ மொட்டை மொட்டையடிச்சிட்டு மதரசால ஜிப்பாவையும் தொப்பையும் போட்டுக்கிட்டு வாழ்க்கையை துடச்சிக்கிட்டு கிடக்குறாங்களே ஹாஃபிதுகள் இல்ல மஷா அல்லாஹ் அவர்களுக்கு உள்ள பொறுப்புகள் ரெண்டு மூமும் எங்களுடைய சமூகம் முடிவெடுத்து விட்டது பள்ளியுடைய இமாமுடைய பொறுப்பு குர்ஆனை மனதம் செய்வது யாசி அல்லாஹவுடைய கலாமுனுடைய உள்ளத்தில் இல்லை என்றால் அல்லாஹருடைய தூதர்களுடைய உள்ளத்தை பாலடைந்த வீட்டிற்கு ஒப்பிட்டார்கள் அந்த வீட்டில் எப்படி சுத்தம் இல்லையோ அந்த வீடு எப்படி அசுத்தமாக இருக்குமோ அது போன்றவனுடைய உள்ளமும் அசுத்தமாக இருக்கும் எவ்வளவு பெரிய வாக்கியம் தெரியுமா என்பவர்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது அல்லாஹூர் அபுல் ஆலமின் அவனுடைய பேச்சை அவர்களுடைய உள்ளத்தில் சுமக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்றால் அல்லாஹ் அபுல் ஆலமின் அவர்களை தேர்ந்தெடுக்காமல் அல்லாஹ் கொடுக்க முடியாது எல்லாரும் குர்ஹான் மனசுல சுமந்திர முடியாது அல்லாஹ் அல்லாஹர் ஆலமின் நாடியவர்களுக்கு அல்லா அந்த பாக்கியத்தை கொடுக்கிறான் என்றால் உண்மையில் அவர்கள் அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாகத்தான் இருப்பார்கள் இன்ஷா மூன்றாவது குரானை புரிவதை புறக்கணித்தார்கள் அல்லாஹ் என்ன குரான் சொல்லப்படுங்கிறது ஆராயக்கூடிய சிந்திக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு துணை பேர் ஒரு பொழுதுபோக்கிற்காகவோ மேல் சொல்லப்பட்ட மந்திரத்திற்காகவோ குரானை ஓதி பறக்கத்தையும் நன்மையும் தேடுவதற்காக மட்டும்தான் குரான் என்னுடைய வாழ்வின் பிரச்சனைக்கு குரான் சொல்லக்கூடிய தீர்வு என்ன படித்தவர்கள் துணை பேர் என்னுடைய குடும்ப பிரச்சனைக்கு குரான் சொல்லக்கூடிய தீர்வு என்ன தேடியவர்கள் துணை பேர் எத்தனையோ கவுன்சிலிங் சென்டருக்கு போய் கவுன்சிலிங் சென்டருக்கு போய் அவர்களுடைய வார்த்தையை கேட்டு உள்ளத்திலே நிம்மதியை தேடக்கூடிய முஸ்லிம்கள் இருக்கிறார்களா இல்லையா இருக்கிறார்களா இல்லையா அல்லது இஸ்லாமிய பயான்களை கேட்டு உள்ளத்து நிம்மதியை தேடக்கூடியவர்கள் இருக்கிறார்களா இல்லையா ஏதாவது உள்ளத்துக்கு நிம்மதி வேணுமா அல்லது நேரம் போகணுமா உடனே யாருடைய பயன் ஆகுது யாருடைய யூடியூப்ல இருந்து பயான்களையோ கேட்டு உள்ளத்துக்கு நிம்மதி ஆனால் குரானை மட்டும் கேட்டு உள்ளத்து நிம்மதியை தேடியவர்களை துறை பேர் குரானை மட்டும் கேட்டு இஸ்லாமிய கல்வியை தேட வேண்டும் என்று அறிந்தவர்களை துணை பேர் ஒரு பயான நிகழ்ச்சியும் போடுங்க வரக்கூடிய கூட்டத்தை பாருங்க தஸ்ஸீர் நிகழ்ச்சின்னு போடுங்க சூரத்துல சூரத்துல் பக்காராவுடைய விளக்க உடையின் போடுங்க அதுவே தீவிரவாதமா இஸ்லாமானம் போடுங்க எதோ அவர்களுடைய உள்ளத்திற்கு நெருக்கமாக இருக்கிறது பேச்சுக்களும் கவர்ச்சிகளும் தான் உள்ளத்திற்கு நெருக்கமாக இருக்கிறதே தவிர அல்லாஹுடைய பேச்செல்லாம் ஒரு பொருட்டாகவே இல்லாம அல்லாஹ் மதிக்கப்படுவது கிடையாது இப்போ ரயில்முடைய மாணவர்கள் யார் காலையிலும் குர்ஆனை ஓதுவார்கள் மாலையிலும் குர்ஆனை ஓதுவார்கள் இரவிலும் குர்ஆனை ஓதுவார்கள் எல்லா நிலைமையிலும் குர்ஆன் அவர்களுடைய வாழ்வோடு தொடர்புபட்டு இருக்கும் அவனுடைய ஒரு மணி நேரத்தை கூட குர்ஆனிலிருந்து இருந்து பிரித்து பார்க்க முடியாது அவன் வாழ்வு முழுவதும் அல்லாஹுடைய பேச்சால் அமைந்திருக்கும் ஐஷா அல்லா கனகாபுடத்திலே அல்லாவுடைய தூதருடைய வாழ்க்கையை பற்றி கேட்கப்பட்ட பொழுது என்ன சொன்னார்கள் கல் குர்ஆன் அவர்களுடைய வாழ்வு குர்ஆன் அவ்வளவுதான் அவர்களுடைய வாழ்வு அல்லாவுடைய கலாம் அவ்வளவுதான் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய பேச்சை செயல்படுத்துதல் அல்லாஹுடைய வார்த்தைகளை செயல்படுத்துதல் அல்லாஹுடைய பேச்சு எமக்கு சொல்லக்கூடிய கண்ணியத்தை கொடு தேடுதல் என்பதெல்லாம் மிகப்பெரிய பாக்கியம் அல்லாஹ் ரபுலம் அதை அடையக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார்